நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. சப்போர்ட் பண்ணுறதா இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு போங்க. இன்றைக்கி என்ன செய்தியை பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, வெளியானது மத்திய உளவுத்துறை ரிப்போர்ட்டு, திமுகவுக்கு காத்திருந்த அதிர்ச்சி, படுதோல்வி அடைகிறது. என்னப்பா, திமுக கிட்ட இல்லாத பரிவாரங்களா? திமுக கிட்ட இல்லாத பணமா? திமுக கிட்ட இல்லாத தேர்தல் வியூக வகுப்பாளர்களா? அதுலேயும் ஆட்சி இருக்குது, காவல்துறை இருக்கிறது, வருவாய்த்துறை அலுவலர்கள் இருக்கின்றார்கள். அதுக்கு பிறகு உள்ளாட்சி பிரதிநிதிகள், நகராட்சி பிரதிநிதிகள், எம்பிக்கள் என்று மக்கள் பிரதிநிதிகள் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. இப்படி எல்லோரும் இருந்தும் திமுக படுதோல்வி அடைகிறதா? அதுவும் உள்துறை அமைச்சகத்தினுடைய ரிப்போர்ட்டு வெளியாச்சா? அது எப்படியா எங்களுக்கெல்லாம் தெரியாமல் உனக்கு மட்டும் வெளியாச்சு, நீ எங்கிருந்து பார்த்த அப்படின்னு சில பேர்லாம் கேள்வி கேட்பீங்க. நேற்று தினமலரில் தலைப்புச் செய்தியாகவே இந்த செய்தி தான். அதுலேயும் திமுகவுக்கு அதிர்ச்சின்னு போட்டுட்டு அந்த ரிப்போர்ட்டுக்குள்ளே போய் பார்த்தா அதிமுகவுக்கு தான் பேரதிர்ச்சி தரக்கூடிய செய்தி காத்திருந்தது. இது சில பேர்லாம் என்ன சொல்கிறாங்க கேட்டிங்கன்னா, இது திமுகவே தினமலருக்கு கொடுத்த செய்திங்க. அதை தாண்டி மத்திய உள்துறை அமைச்சகத்திலிருந்தெல்லாம் இந்த செய்தி வர வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா இப்படி ஒரு ரிசல்ட் வருது அப்படின்னு தெரிந்தால் உடனடியாக மத்திய உள்துறை அமைச்சகமானது ரகசியமாக அதிமுகவுக்கு தகவல் தந்து இதெல்லாம் சரி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தான் இன்டிமேஷன் கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் மத்திய உளவுத்துறை எடுத்த சர்வே வந்து பார்த்திங்கன்னா திமுக கொடுப்பாங்களா? அந்த திமுக கொண்டு வந்து தினமலருக்கு கொடுக்குமா? இதெல்லாம் நம்புற மாதிரி இல்லையே அப்படின்னு சில பேர்லாம் பேசுகிறாங்க. அதனால் மத்திய உளவுத்துறை தந்த ரிப்போர்ட் கிடையாது, இது திமுகவே எடிட் பண்ணி தந்த ரிப்போர்ட்டு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி என்ன ரிப்போர்ட் வந்துடுச்சு அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஸ்க்ரீனில் வைக்கிறேன், நீங்களே பாருங்க. இப்போ தேர்தல் நடந்தால் மக்கள் யார் பக்கம் இருக்கின்றார்கள் என்பதுதான் அந்த உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட்டு. மொத்தத்தில் திமுக கூட்டணியானது தொண்ணூறு இடங்களில் வெற்றி பெறும். விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் எழுபது இடங்களில் வெற்றி பெறுவார். அதிமுக முப்பத்தி எட்டு இடங்களில் வெற்றி பெறும் அப்படின்றதா இந்த சர்வேவுனுடைய முடிவாக இருக்குது. இதுதான் மத்திய உளவுத்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய தகவல் என்று சொல்லிட்டு தினமலரானது செய்தி வெளியிட்டிருக்குது. இன்னும் அதில் கூடுதலாக என்ன செய்தியை சொல்லியிருக்காங்க கேட்டீங்கன்னா, நம்ம விஜய் அவர்களுக்கு வந்து கொங்கு மண்டலத்தில் கூட ரெண்டு மாவட்டங்கள் அவருக்கு ஆதரவாக இருக்குதான். மத்திய மண்டலம் என்று சொல்லப்படுகின்ற திருச்சி மற்றும் டெல்டா மாவட்டங்கள் வந்து நம்ம விஜய்க்கு கை கொடுக்கிறதா. அதே மாதிரி முக்குலத்தோர் சமூகம் இருக்காங்க இல்லையா, அந்த சமூக மக்கள் எங்க இருக்கின்றார்களோ அவர்கள் விஜய்க்கு கை கொடுக்கின்றார்களாம். அதை விட இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா?
வடக்கு மாவட்டம் என்று சொல்லப்படுகின்ற வன்னியர்கள் அதிகமாக, பட்டியலினத்தவர் அதிகமாக வாழக்கூடிய அந்த இடமானது விஜய்க்கு கை கொடுக்கிறது. ஸோ மொத்தத்தில் தமிழ்நாடு முழுவதும் விஜய் பக்கம்தான் இருக்குது அப்படின்றதா இந்த தினமலர் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி. முழுக்க முழுக்க மத்திய உளவுத்துறை வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி என்று சொல்லிட்டு விஜய்க்கு எங்கெல்லாம் செல்வாக்கு இருக்குது அப்படின்றத மட்டுமே வந்து தினமலர் செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. தினமலரை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஒழிச்சு கட்டணும், அதுதான் அவங்களுடைய குறிக்கோள். தினமலரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரை பிடிக்கவே பிடிக்காது அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகளுக்கு. நம்ம பல முறை வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாமல் டாக்டர் ராமதாஸாக இருக்கலாம், அதே மாதிரி கொங்கு வெள்ளாளர் சமூகத்தில் இருக்கக்கூடிய சமுதாய தலைவராக இருக்கலாம், அவங்கெல்லாம் வந்து தினமலரானது இந்த ரெண்டு சமுதாயத்துக்கு எதிராக ஏன் இந்த மாதிரி கயிறு திரிச்சு கொண்டு இருக்கிறீங்க, நாங்கள் அண்ணன் தம்பியாக தான் இருக்கிறோம், எங்களுக்குள்ளே ஏன் ஒரு போட்டியை உருவாக்குற, ஏன் எங்கள் ரெண்டு பேரை வச்சே எப்போதும் எதிர்மறையான செய்தி வெளியிடுற, இது உனக்கு அழகா இருக்கா அப்படின்னு பல முறை வேண்டுகோள் விடுத்தாச்சு. ஆனால் தினமலரை பொறுத்த வரைக்கும் எப்போதும் கொங்கு வெள்ளாளர் சமூகம் மற்றும் வன்னியர் சமூகத்துக்கு எதிராக செய்தி வெளியீடு மட்டும்தான் அது உடைய வேலையாக இருக்குது. அதனால தான் திமுகவுக்கு எதிராக இருக்கின்றார்கள் வன்னியர்கள் என்ற விஷயம் நல்லா தெரியும். பட்டியலினத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு அருகாமையில் போய் நின்று இருக்கிறாங்க. விஜய் இன்னும் பூஸ்ட் கொடுத்து அந்த பட்டியலின மக்களை ஆதரித்தார் என்றால் நிச்சயமாக பட்டியலின மக்களை பொறுத்த வரைக்கும் விஜய் பக்கம் போறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒருபோதும் சரி திமுக மீது வெறுப்பாக இருக்கக்கூடிய வன்னியர்கள் விஜயை ஆதரிக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி பின்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்தாங்க என்ற விஷயமானது தேர்தல் ரிப்போர்ட்டுகள் காட்டுது, விழுந்த வாக்குகள் விவரங்கள் காட்டுது. ஆனா என்னமோ இப்ப கள நிலவரம் மாறி போன மாதிரி திமுகவுக்கு தொண்ணூறு தொகுதியே அப்படியே கிடைக்குமா பாருங்க. இது தினகரன்ல தானே வெளியாயிருக்கணும். ஏன்னா மற்ற எல்லா கட்சியும் விட திமுகவுக்கு தான் அதிகமான கூடுதல் தொகுதி இருக்குது. அப்போ தினகரன் தானே வெளியிட்டு இருக்கணும். இந்த பாருங்க, எப்படி கள நிலவரம் மாறினாலும் சரி, என்ன கலவரம் பண்ணாலும் சரி, திமுக தான் இங்க பெரும்பான்மையா இருக்கிறது, அடுத்த முறையும் ஆட்சி பிடிக்குதுங்கயா அப்படின்னு தினகரன் தானே செய்தி வெளியிட்டிருக்கணும். ஆனால் தினமலர் தான் இந்த செய்தி வெளியிட்டிருக்குது. இது என்ன காரணம் கேட்டீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை சுத்தமாக சோலி முடிச்சிடணும் அப்படின்றது தான் அவங்களுடைய எண்ணமாகவே இருக்குது. ஏற்கனவே நம்ம டாக்டர் ராமதாஸ் இருக்கார் இல்லையா, அவங்க தம்பி பேர் வந்து சுப்பிரமணிய கவுண்டர். அந்த பெயரை அவர் போட்டிருந்தார் ஒரு அறிக்கை வெளியிட்டு. உடனடியாக தினமலரை பொறுத்த வரைக்கும் என்ன அது சுப்பிரமணிய கவுண்டரா, அப்போ கொங் கொங்கு பகுதியில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. இன்னொரு சமுதாயத்தினுடைய பெயரை வன்னிய சமுதாயத்தில் இருக்கிறவங்க திருடலாமா அப்படின்னு சொல்லிட்டு சும்மா வழக்கமாக போடுகின்ற ஒரு சமுதாயத்தின் பெயரை இன்னொரு சமுதாயத்தோட கொண்டு போய் சண்டை மூட்டி விட்டவன் தான் இந்த யாரு, இந்த தினமலர்காரன். இந்த இடத்துல ஒரு உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆசைப்படுறேன்.
கொங்கு வெள்ளாளர் அப்படின்னு தான் அவங்களுக்கு ஜாதி சான்றிதழ் தருவாங்களே கண்டி கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய கவுண்டர்களுக்கு ஒருபோதும் கவுண்டர்கள்னு தரமாட்டாங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், கவுண்டர்கள் என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் தான். ஆனால் மற்றவங்கெல்லாம் என்ன கவுண்டர்னு சொல்லணும். இப்போது வேட்டுவ கவுண்டர், ஊராளி கவுண்டர், காட்டு நாய்க்க கவுண்டர், கொங்கு வெள்ளாள கவுண்டர், இப்படின்னு தான் கவுண்டர்கள் என்று அவங்களுக்கு கூடுதலான ஒரு துணை பெயருடன் அழைக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அதுலேயும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சாதி சான்றிதழில் நான்கு பேர்களுக்கு மட்டும்தான் கவுண்டர் பட்டமே கொடுப்பாங்க, மற்ற யாருக்குமே கவுண்டர் பட்டம் கொடுக்க மாட்டாங்க. அதனால் தினமலருக்கு இதெல்லாம் தெரியும். யார் யாருக்கு கொடுப்பாங்க? காட்டு நாயக்க கவுண்டர் கொடுப்பாங்க, வேட்டுவ கவுண்டர் கொடுப்பாங்க, ஊராளி கவுண்டர் கொடுப்பாங்க, வன்னியர் இருக்கக்கூடிய கவுண்டர்களுக்கு கவுண்டர்னு கொடுப்பாங்க. மற்றபடி கொங்கு வெள்ளாளர்களுக்கு கொங்கு வெள்ளாளர் அப்படின்னு மட்டும்தான் கொடுப்பாங்க, கவுண்டர்னு கொடுக்க மாட்டாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். கவுண்டர்கள் என்றாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நான்கு பேர் தான் வரும். அதனால் சும்மானா அன்னைக்கு ஒரு பெரிய பொருளையை கலப்பி விட்டான். மொத்தத்தில் தினமலர்காரனை பொறுத்த வரைக்கும் வன்னியர்களுக்கு எதிராக, கொங்கு வெள்ளாளர் சமுதாயத்துக்கு எதிராக டூஸ் பண்ணுறது அவனுடைய எண்ணம். அதே மாதிரி துக்ளக் ரமேஷ் அவர் தான் இந்த மாதிரி விஷயங்கள் அத்தனையுமே வந்து எடிட் பண்ணி தினமலரில் கொடுக்குறது. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு நெருக்கமாக இருந்துக்கிட்டு துக்ளக்கில் இருந்துக்கிட்டு அப்படியே ஸ்லீப்பர் செல்லாக இருந்து அதிமுகவுக்கு எதிராக பேசுறது, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசுறது, அன்புமணிக்கு எதிராக இருந்து பேசுறது, இதுதான் இவங்களுடைய வாடிக்கை அன்றி மற்றபடி இந்த செய்தியில் எந்த அளவுக்கு உண்மை இருக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. ஆனால் எனக்கு தெரிந்து நீங்கள் எங்கே வேணாலும் போய் கேளுங்க, எந்த மக்களை வேணாலும் போய் கேளுங்க, திமுகவுக்கு எதிரான மனநிலை மட்டும்தான் இருக்குது. அவங்களுக்குள்ள ஒரு சலிப்பு இருக்குது. என்ன சலிப்பு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது, திமுக என்ன பண்ணிடுச்சு, இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்ததை விட என்ன பண்ணிடுச்சு, இலவச பஸ் விட்டதை விட என்ன பண்ணிடுச்சு, இந்த ரெண்டை தவிர வேற எந்த ஒன்றும் திமுக செய்யலை என்ற எண்ணம் மட்டும்தான் மக்களிடையே இருக்குது. நேற்று கூட பார்த்தீங்கன்னா தெரியும், திமுக மக்களிடையே செல்வாக்கு இழந்து போன விஷயத்தை கோலாகல சீனிவாஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பட்டியலிட்டு இருந்தார், நம்ம பார்த்துருக்கலாம். உண்மையாக மக்களிடையே போய் கேட்டோம்னா என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இந்த தெருவை பாருங்க, இந்த ரோட்டை பாருங்க, அதோட போச்சுன்னா சட்ட ஒழுங்கை பாருங்க, பெண்களுக்கு பாதுகாப்பை பாருங்க, மக்கள் எல்லாம் தெளிவாக சிந்திக்கிறாங்க, சட்ட ஒழுங்கு பற்றியெல்லாம் பேசுவாங்களா அப்படின்னு பார்க்கும்போது ஒவ்வொரு ஊர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அடாவடிகள் நடக்கிறது. அதே அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நேற்று ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு இருக்கின்றார். திமுக ஆனது டிசம்பர் இரண்டாம் தேதி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த அறிவிப்பு ஆணை எண்ணு வந்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி இருபது தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. இந்த ரெண்டு ஆணையம் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, அதாவது மக்கள் தொடர்ந்து எங்கே வசிக்கின்றார்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டா வழங்குவதற்கான அரசாணையை வெளியிட்டிருக்கின்றார்கள். இப்போ அண்ணாமலை என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, திடீர்னு திமுக இந்த மாதிரியான முடிவுக்கு ஏன் வருது அப்படின்னு பார்க்கும்போது, பல இடங்களை திமுக கார நீர்நிலையை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறான். ஸோ அவனுக்கு பட்டா வழங்க வேண்டும். அதுலேயும் ஒன்று ஒன்று ரெண்டாயிரம் அந்த காலகட்டங்களில் யாரெல்லாம் நீர்நிலையை ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்களோ, யாருக்கெல்லாம் பட்டா வழங்கியிருக்காங்களோ, அதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அத்தனை பேருடைய பட்டாவும் செல்லாது. நீங்கள் நீர்நிலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பட்டா கொடுத்தாலும் அது பட்டா ஆகாது, நாங்கள் ரத்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலே வந்து பார்த்தீங்கன்னா தீர்ப்பு வழங்கியிருக்குதான். ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் நீர்நிலைக்கு பட்டா வழங்கியிருந்தீங்கன்னா அவ்வளோதான், சோலி முடிச்சுடுவோம் அப்படின்னு நீதிமன்றம் அறிவுறுத்திருக்குதான். ஆனால் திமுக அரசாங்கமானது மக்கள் எங்கே வாழ்ந்தாலும் அவங்களுக்கு பட்டா கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அரசாணை வெளியிட்டிருக்கின்றார்களாம். சென்னையை மட்டுமே குறிப்பிட்டு சொல்றாரு அண்ணாமலை. அதுலேயும் கொளத்தூர் தொகுதியை மட்டுமே குறிப்பிட்டு சொல்றார். ஏன்னா கொளத்தூர் ஏரியா பொறுத்த வரைக்கும் மூவாயிரம் மடங்கு ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருக்குதான். அந்த ஏரியினுடைய எண்பது சதவீதம் மொத்தமாக ஆக்கிரமிப்பு செஞ்சாச்சான், மீதி இருபது சதவீதம் தான் இருக்குதான். அப்புறம் மெட்ராஸ் ஆனது தண்ணியில தத்தளிக்காம வேற என்ன பண்ணும் அப்படின்னு கேட்கிறார். அது மட்டும் கிடையாது, நம்ம சென்னையினுடைய நீர்நிலையினுடைய பரப்பளவு பன்னெண்டு புள்ளி எட்டு சதுர கிலோமீட்டர். ஆனால் இன்னைக்கு இருப்பது வெறுமனே மூன்று சதுர கிலோமீட்டர் மட்டும்தானா. அப்போனா தண்ணி எங்கே போய் தேங்கும்? கடலுக்கு போகிற வழியும் மொத்தமாக துருத்துட்டீங்க, வீடு கட்டிட்டீங்க, வாய்க்கால் கிடையாது. அப்போது வீடுகளில் தான் தண்ணி வரும். அது மட்டும் கிடையாது, இந்த மாதிரி எல்லா நீர்நிலைகளிலும் பட்டா கொடுத்து விட்ட பிறகு நாங்கள் மீண்டும் நீர்நிலையை புதுப்பிக்கிறோம்னு சொல்லிவிட்டு ஒரு ஐயாயிரம் கோடியை ஒதுக்குவாங்களாம். அந்த ஐயாயிரம் கோடி ஆட்டையை போடுவாங்களாம். ஆனால் கடைசி வரைக்கும் அந்த ஐயாயிரம் கோடியை வந்து பார்த்தீங்கன்னா செலவு செய்து அந்த நீர்நிலையை மீட்டெடுக்க மாட்டாங்களாம், வாய்க்கால தூர்வார மாட்டாங்களாம். ஆனால் தான் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் எங்கெங்கெல்லாம் மக்கள் வசிக்கின்றார்களோ அந்த இடம் பட்டா வழங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு களத்தில் குதித்து இருக்கின்றார்களாம். கொளத்தூர் ஏரியை எண்பது சதவீதம் ஆட்டையை போட்டாங்களாம். அங்கே நீர்நிலை இல்லாமல் போச்சு. ஆனால் பதினஞ்சு வருஷமா அங்கே எம்எல்ஏ இருப்பது யாரு? நம்ம முதலமைச்சர் ஐயா அவர்கள் தானா. அப்போ எங்கேயா போச்சு அந்த ஏரின்னு சொல்லிட்டு அவர் கேட்டாரா? இல்லை ஏரியை மீட்டெடுத்திருக்கலாமே பதினஞ்சு ஆண்டுகளில், ஏன் மீட்டெடுக்கல? கட்சிக்காரன் எல்லாத்தையும் முடிச்சிருக்கிறான், எப்படி கேட்க முடியும்? அது மட்டும் கிடையாது, சென்னையில் சதுப்பு நிலம் என்று சொல்றது பள்ளிக்கரணை சதுப்பு நிலப்பகுதி, அது சுத்தமாக குறைஞ்சி போச்சு. அது ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி, மழை பெஞ்சா தண்ணி இழுத்து வச்சுக்கும். ஆனால் இன்னைக்கு அது கட்டிடங்களாக மாறி போச்சு. திமுக அரசாங்கமே கட்டிடம் கட்டிடத்துக்கு அனுமதி கொடுத்தாச்சு. ஸோ இப்படி நீர்நிலையை ஆட்டையா போறதுக்காக பட்டா வழங்குறாங்களா? நீதிமன்றம் இந்த பட்டாக்களை ரத்து பண்ணும் என்று தெரிந்தும் தேர்தலுக்கு முன்பாக மக்களை ஏமாற்றத்துக்காக இந்த மாதிரி விஷயங்களை பண்ணுது அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். இதெல்லாம் பட்டா வழங்கக்கூடாது, மக்களை ஏமாத்தாதீங்க, மீண்டும் நீதிமன்றம் வந்து பறிச்சிடும், தயவு செய்து அந்த அரசாணையை ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆனால் நாமெல்லாம் திருப்பரங்குன்றம் விஷயத்தை பேசிட்டு இருக்கும்போது சந்தில சிந்து பாடி இருக்கிறது இந்த திமுக அரசாங்கம். அது மட்டும் கிடையாது, ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் லேப்டாப் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. உங்க எல்லாருக்குமே தெரியும். அவங்க பதினொன்றாவது பன்னெண்டாவது படிக்கின்ற மாணவர்களுக்கு கொடுத்தாங்க. அங்கேயே கணினியை பழகி கொள்ளட்டும், கல்லூரிக்கு போனாங்கன்னா வசதியாக இருக்கும். சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாவது பன்னெண்டாவது நின்றுட்டா கூட கணினி பழகி கொண்டார்கள் என்றால் டேட்டா என்ட்ரி வேலைக்கு போய் பயிற்சிக்குவாங்க அப்படின்றதுக்காக பள்ளி மாணவர்களுக்காக கொடுத்தாங்க இந்த கணினியை. ஆனால் திமுக அரசாங்கமானது கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து மாதங்களாக இந்த கணினி கொடுப்பது தொடர்பாக எந்த விதமான அறிவிப்பும் வெளியிடலை. அது மட்டும் கிடையாது, நாங்கள் லேப்டாப் வழங்க போகிறது கிடையாது, அதுக்கு பதிலாக நாங்கள் டேப் கொடுக்க போகிறோம், பத்து ஜிபி டேட்டா இலவசமாக கொடுப்போம் யூஸ் பண்ணுறதுக்கு மாதா மாதம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் நிறைவேற்றவே இல்லை. பதினொன்றாவது பன்னெண்டாவது மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டிய லேப்டாப்பை இப்போ கல்லூரி மாணவர்களுக்கு கொடுக்க போகிறோம். அதுவும் பிப்ரவரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதிக்குள்ளே எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதிலிருந்து திமுக என்ன நினைக்குதுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம புது வாக்காளருடைய நம்பிக்கையை பெறணும். கல்லூரிக்கு போனாவே பத்தொம்போது வயதாயிடுச்சு, லேப்டாப் கொடுத்தோம்னு வச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இன்னைக்கு இருக்கின்ற மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கேஜெட் பைத்தியமாக தான் மாறி கிடக்குறாங்க. கையில் செல்போன் இல்லாமல் இருந்ததே கிடையாது. அதனால் இந்த லேப்டாப் கொடுத்தா கண்டிப்பாக வாக்களிப்பாங்க என்று திமுக நினைத்திருக்கிறது. அதனால் தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கெல்லாம் பின்னடைவை சந்திப்போமோ அதெல்லாம் பார்த்து பார்த்து சரி செய்து கொண்டு இருக்கிறது. சமுதாய தலைவர்களுக்கு பட்டங்கள் கொடுப்பது, பரிசுகள் கொடுப்பது, அதோட விருதுகள் கொடுப்பது என்று சமுதாய தலைவர்களை ஒரு பக்கம் திமுக அரவணைத்து கொண்டிருக்கிறது. இன்னொரு பக்கம் மதசார்பற்றவர்கள் நாங்க அப்படின்னு காட்டுறதுக்காக திருப்பரங்குன்றம் மலையில் இருக்கக்கூடிய தீபத்துள்ள தீபத்தை ஏற்றக்கூடாது என்பதற்காக அடம்பிடிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் திமுக பொறுத்த வரைக்கும் நீதிமன்றத்தில் போய் என்ன சொல்லி கேட்டீங்கன்னா, மலை மேலே இருப்பது தீபத்தூண் தான், ஆனால் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ரெண்டுக்கு பிறகு அங்கே தீபம் ஏற்றலை, அதனால நாங்கள் பிள்ளையார் கோயிலில் தான் தீபம் ஏற்றிருக்கோம் அப்படின்னு மனு தாக்கல் பண்ணி விட்டாங்க. ஆனால் இப்போ வெளியில் வந்து என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா, அது தீப கல்லே கிடையாதா சாமி, அது நில அளவை கல்றா, இங்க பாடுறா, ஆயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டுலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது வரைக்கும் இந்தியா முழுவதும் அளந்து கல் நட்டிருக்காங்க, அந்த கல்லுக்கும் இந்த கல்லுக்கு என்னடா வித்தியாசம் அப்படின்னு சொல்லிவிட்டு அது தீபக்கல்லே இல்லை நில அளவை கல் என்று கம்பு சுத்துறாங்க. மொத்தத்துல சிறுபான்மையினர் ஓட்டை வந்து விஜய் அவர்களை பறிச்சிடுவாரோ என்ற ஒரு எண்ணம் இருக்கிறது. அதை எப்படியா தக்க வைக்க வேண்டும் என்பதற்காக இந்துக்களை பலி கொடுக்குறாங்க. இந்துக்களும் விழித்து கொண்டார்கள். அது மட்டும் கிடையாது, சட்ட ஒழுங்கு சரி இருக்குதா, சாலைகள் சரி இருக்குதா, மக்களுடைய அன்றாட தேவைகள் பூர்த்தியாகிறதா, படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதா, அதுலேயும் வகை வகையாக முதலீட்டாளர் மாநாடுகள் நடத்துறாங்க. ஏதாவது கம்பெனி தொடங்கப்பட்டிருக்குதா, அந்த கம்பெனி மூலமாக வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறதா, வெள்ளை அறிக்கை விட சொன்னாங்களே வெள்ளை அறிக்கை விட்டுருக்காங்களா? ஸோ மக்களை ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஏமாற்றி இருக்குது.
அது மட்டும் இல்லை, மகளிருக்கு இலவச பேருந்து எத்தனை பேருந்து புதுசாக வாங்கினாங்க? இந்த ஆட்சி வந்து ஆயிரத்தி ஐநூறு பேருந்துகள் மட்டும் வாங்கியிருக்காங்க. இதே எடப்பாடியார் ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் பேருந்துகள் வாங்கினாங்க. வெறுமனே ஆயிரத்தி ஐநூறு எங்க, பதினஞ்சாயிரம் பேருந்துகள் எங்க? அதனால தமிழகத்தினுடைய உள்கட்டமைப்பே ஒட்டுமொத்தமாக ஓட்டையாக கிடக்குது. மக்களுடைய தேவைகள் பூர்த்தியாகவே இல்லை. உங்களுடன் ஸ்டாலின் திட்டம்னு போட்டாங்க, அந்த பிரச்சனையை தீர்த்தாங்களா? இப்போதான் முதல்வர் சொல்றாரு, நாங்கள் டிசம்பர் பன்னெண்டாம் தேதி வந்து இதுவரைக்கும் விட்டு போன இருபத்தெட்டு லட்சம் மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை கொடுக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ நம்ம முதலமைச்சருக்கு நல்லா தெரியுது, நம்ம கட்சியானது கலகலத்து போச்சு, பட்டி பார்த்து டிங்கரிங் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிருக்காரு. அதனால எங்கெல்லாம் சொட்டையா இருக்குதோ அந்த சொட்டையெல்லாம் பார்த்து அந்த ஓட்டையை அடைக்கிறதுக்காக ஒவ்வொன்றா பார்த்து திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கிறது. ஆனால் இங்க திமுக வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொகுதி வெற்றி பெறும் என்று தினமலரே வந்து பார்த்தீங்கன்னா செய்தி வெளியிடுதுன்னா அது எடப்பாடி பழனிசாமி மீது இருக்கக்கூடிய வன்மம், அதிமுக மீது இருக்கக்கூடிய கோபம், வன்னியர்கள் மற்றும் கொங்கு வெள்ளாள சமுதாயத்தின் மீது இருக்கக்கூடிய சாதி ரீதியான ஒடுக்குமுறை, இதுதான் தினமலருடைய உண்மையான நோக்கம். இந்த தொண்ணூறு தொகுதி வெற்றி பெற போது ரெண்டாவது விஜய் தான் வராரு அப்படின்னு சொல்றதன் மூலமாக அதிமுக தொண்டர்களோ நிர்வாகிகளுக்கும் உளவியல் ரீதியாக ஒரு சோர்வை ஏற்படுத்தணும் அப்படின்னு தான் அவருடைய எண்ணம். அதுக்கு காரணம் ஒன்று, திமுக தொடர்ந்து தினமலரை கவனித்து கொண்டு வருவது. ரெண்டாவது, தினமலர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் பின்புலம் இருக்கக்கூடியவர்களை ஆதரிக்க வேண்டும் என்று நினைக்கிறது. ஆர்எஸ்எஸ்னுடைய பின்புலத்திலிருந்து செயல்பட்டவங்க, அவங்க பேச்சை கேட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அதிமுக இல்லாமல் ஒதுங்கி நிற்கிறாங்க. அவங்கெல்லாம் கொஞ்சம் கொண்டு வரணும். அதற்காக அதிமுகவை ரொம்பவே மட்டமாக நம்ம செய்தித்தாளில் போட்டாதான் அது சரியா இருக்கும். எடப்பாடி பழனிசாமி பல தருணங்களில் சொல்லிட்டார், மக்களுடைய நன்மதிப்பை பெற்றது தினமலர், ஆனால் அந்த பேப்பரானது ஏன் இந்த அளவுக்கு தரம் குறைஞ்சு போச்சு என்ற விஷயம் தான் நமக்கு தெரியல அப்படின்னு அவரே சொல்லியிருந்தார். திருத்திக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னாரு. ஆனால் தினமலரானது தொடர்ச்சியாக அதிமுக எதிராக இந்த மாதிரி போட்டு திமுகவுக்கு உளவியல் ரீதியாக வந்து பார்த்தீங்கன்னா பா அவங்க தான் ஜெயிப்பாங்களா அந் அப்படி ஒரு இமேஜையும், அப்போ திமுக தான் ஜெயிக்குமா அப்படின்னு ஒரு நினைவு வருவதற்காக இந்த செய்தி வெளியிடப்பட்டிருக்குது. இவை அத்தனையும் திரிக்கப்பட்டது. மத்திய உளவுத்துறை ரிப்போர்ட் ஆனாலாம் இப்படி அனாவசியமாக பத்திரிகைலாம் கொடுக்க மாட்டாங்க. திமுக கிட்டிருந்து தந்த இந்த பத்திரிகை செய்தியை தினமலரானது அதிமுக எதிராக பயன்படுத்தி இருக்கிறது. விஜய்க்கு என்ன கட்டமைப்பு இருக்கிறது? எழுபது தொகுதியில் வெற்றி பெறுவார் என்று சொல்றீங்களே, அந்த எழுபது தொகுதிக்கு அவர்கிட்ட வேட்பாளர் இருக்குதா? தினமலர் தான் இதெல்லாம் வந்து சொல்லணும். ஏன்னா இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் விஜய் அவர்கள் தனித்து தான் நிற்க போறார். அவர்கிட்ட யாரும் போக போறதில்லைன்னு தெரியும். இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கும் வேட்பாளர் தேர்ந்தெடுப்பதே சவாலான விஷயம். அவங்க அதிமுக திமுக கிட்ட விலை போகாமல் இருக்க வேண்டும் என்று ஒரு கட்டாயம் இருக்கிறது. இப்படியெல்லாம் இருக்கிற தருணத்தில் நம்ம விஜய் அவர்களை எழுபது தொகுதியில் வெல்வார் என்பதே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெரிய நகைச்சுவைக்குரியது. சரி, பார்க்கலாம். தினமலருடைய ஆசை நிறைவேறுகிறதா, திமுகவுடைய உளவியல் ரீதியான மக்கள் மீது திணிக்கப்படுகின்ற கருத்து கணிப்பு நிஜமாக போதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். எத்தனை விஷயங்கள் அதிமுக எதிராக செய்தாலும் ஐயோ நமக்கு இப்போ ஏற்பட்ட ஒரு நிலைமையா என்று அதிமுக காரன் கடுமையாக வேலை பார்க்க போறான். அவன் தான் வெற்றி பெற போறான். பொறுத்திருங்க பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.